ஆளுநர் அவர்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் முதலமைச்சராக வரணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
திமுக கூட்டணியிலே வந்து அதிகாரத்திலே பங்கு கேட்டதற்கே கலவரம் நடந்தது. முதலமைச்சர் பதவியே கேட்டா முட்டிக்கிட்டு ஏதாவது நடக்காதா என்கிற ஆசையில அவர் கேட்கிறாரு. ஒரு தலித்தை பிரதமராக்க வேண்டும் பாஜக அறிவிக்குமா?
அவர் ஆளுநர் அப்படின்ற பதவிக்கு ஜஸ்டிஸே பண்ண மாட்டாரு, பாதி நேரம் வந்து அரசியல்வாதியாக தான் வந்து இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக அவர் வேலை செய்கிறார். அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் அவர் வேலை செய்ய வேண்டுமே தவிர அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை போல நடந்து கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு வீடுமே ஒரு ஜாதி சங்கமாகத்தான் இருக்கிறது. எங்க ஆளுக்கு தான் வீரம் இருக்கு, நாங்க தான் வந்து சிறந்தவங்க என்று சொல்லி சொல்லி ஒவ்வொரு குடும்பங்களையும் வளர்க்கிறார்கள். ஒவ்வொரு வாக்காளர் மனதிலையும் சாதி குடி இருக்கிறதா இல்லையா? சாதியை ஒழிப்பதற்கு பதிலாக பெரியாரை ஒழிக்கிற வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். rn ravi யே வந்து ஆரிய குலத்தை சேர்ந்தவர் தான், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்ப அவருடைய இடத்திற்கே ஒரு தலித் வர வேண்டும் என்று அவர் சொல்லலாமே, ஏன் முதலமைச்சர் வரைக்கும் அவர் போகணும்? சனாதனம் என்கிற அந்த கால்கட்டு அதை வைத்துக் கொண்டு எப்படி வந்து ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியும்?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் ஆளுநர் அவர்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித்தோ ஒரு விஞ்ஞானியோ வந்து எப்போ முதலமைச்சராக போறாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாகவே மாட்டேங்குது, ஒரு தலித் அரசியல்வாதியாக மாறணும், முதலமைச்சராக வரணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன
ஒரு தலித் ஏன் அதிகாரத்திற்கு வர முடியவில்லை? இந்தியாவிற்கு ஜனாதிபதியாக ஒரு இஸ்லாமியரோ ஒரு தலித்தோ கூட வந்திருக்கிறார்கள். அப்துல் கலாம் வந்திருக்கிறார். இப்போது கூட ஒரு பழங்குடியின பெண் வந்து ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். ஆனால் அது மிகப்பெரிய அதிகாரம் உள்ள பதவி என்று சொல்ல முடியாது. கையெழுத்து போடுகிற பதவி தான். ஏற்கனவே நாடாளுமன்றம் அனுப்புகிற மசோதாவுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கக்கூடிய பதவி தான் அது. ஏன் ஒரு பிரதமர் உருவாகவில்லை? இந்தியாவிலே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே இருந்து ஏன் ஒருவர் உருவாக முடியவில்லை என்கிற கேள்வி முக்கியமானது. அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, சிண்டு முடிகிறதுக்காக முதலமைச்சர் ஆகணும்னு தமிழ்நாடு அரசியலுக்காக வேண்டி அவர் பேசுகிறார். தமிழ்நாட்டிலே முதலமைச்சருக்கு தகுதியான ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் திருமாவளவன் இருக்கிறார். ஏன் அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியவில்லை என்று சொன்னால், திருமாவளவனை தமிழ் சமூகத்தின் தலைவராக பார்க்காமல் தலித் தலைவராக பார்ப்பது என்கிற சாதிய மனநிலை கொண்டவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் அது சாத்தியப்படவில்லை. எனவே அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது சாதிய மனோபாவம் என்று சொன்னால், அந்த சாதிய மனோபாவத்தை கட்டமைத்தது சனாதனம். அந்த சனாதனத்தை ஆளுநர் எதிர்ப்பாரா? தான் நம்முடைய கேள்வி. அப்ப என்னன்னா, ஓட்டப்பந்தயத்துக்கு போறவனுக்கு வந்து நீ வந்து காலில் கயிறை கட்டி விட்டுட்டு அவர் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கலைன்னு கேட்கறது மாதிரி, சனாதனம் என்கிற அந்த கால்கட்டு அதை வைத்துக்கொண்டு எப்படி வந்து ஒரு தலித் முதலமைச்சராக முடியும்?
சார்? ஆனால் சனாதானம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா இருந்தாலுமே அரசியலமைப்பு சட்டப்படி யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், எல்லா யாருக்கு எல்லாருக்கும் அந்த ரைட்ஸ் இருக்கு அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் நீங்க சனாதானத்தையும் எப்படி இது பண்றீங்க?
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டது எல்லாமே நடைமுறையில் கிடையாது. அரசியலமைப்பு சட்ட சட்டத்திலே சமத்துவம் கோரப்பட்டிருக்கும். ஆண் பெண் பாலின சமத்துவம் வேண்டும் என்று சொல்வாங்க.
நடைமுறையில் அப்படி இருக்கிறதா? முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற போராட்டம் தானே இருக்கு. இன்னும் அது ஒப்புதல் பெற முடியவில்லை. இல்ல, எத்தனையோ கருப்பு சட்டங்களை உடனே நிறைவேற்றுறாங்களா இல்லையா?
ம்
வேளாண்மை திருத்த சட்டங்கிறாங்க, குடியுரிமை திருத்த சட்டங்கிறாங்க, வக்பு மசோதா திருத்த சட்டங்கிறாங்க. எல்லாவற்றையும் அவசர அவசரமாக கொண்டு வருகிறவர்கள் பெண்களுக்கான சட்டத்தை மட்டும் ஏன் கிடப்புல போடுறாங்க? அப்ப நம்ம வந்து சட்டம் என்பது, சமத்துவம் என்பது வந்து அரசியல் சாசனம் வழங்கி இருந்தாலும் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தவே முடியவில்லை. வேங்க
சார், இப்போ mohanbhagawat அவர்கள் வந்து முந்தைய காலத்துல வந்து குறிப்பிட்டிருந்தாரு, அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறதும் ஒண்ணுதான் இல்லாததும் ஒண்ணுதான், பெருசா அதனால எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது வந்து கிட்டத்தட்ட அம்பேத்கர் அவர்களையே வந்து அவமதிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே தானே இப்போ நீங்களும் சொல்றீங்க இல்ல?
அரசியல் சாசனம் வந்து நமக்கு உரிமை வழங்கி இருக்கிறது, அதனால தான் போராட முடிகிறது.
ம்
அது இல்லை என்று சொன்னால் போராடவே முடியாதுல்ல. அரசியல் சாசனம் தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை.
ம்
அது வழங்கி இருக்கிற சமத்துவத்தை நாம் நடைமுறைப்படுத்த தவறிட்டோம் தான் நம்ம சொல்றோமே தவிர, அரசியல் சாசனமே தேவையில்லைன்னா இப்ப சிக்னலே தேவையில்லைங்க ரோட்ல. இனிமே சிக்னல் இருந்தா தான் கொஞ்சம் பேர் நிற்பான், அதை தாண்டியும் சில பேர் போறாங்கிறது ஒரு விதி விலக்கு. ஆனால் சிக்னல் இருக்கணும், இல்லைன்னா விபத்து நடந்துரும். அரசியல் சாசனம் என்று ஒன்று இல்லைன்னா மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும். mohanbhagawat வந்து ரொம்ப உள்நோக்கத்தோடு விஷமத்தனமா சொல்றாரு அரசியல் சாசனம் தேவையில்லைன்னு. ஏன்னா அது சமத்துவத்தை கோருகிறது. இவர்கள் சமத்துவம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். உயர் சாதி ஆதிக்கம் மேலாதிக்கம் இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். பெண்களுக்கு கல்வி கூடாது, அவர்கள் வேலை வாய்ப்பை பெறக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு சமத்துவம் வழங்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த உரிமை இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள்.
சார், இப்போ சமத்துவம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் எதற்காக தலித் அவர்கள் தலித் வந்து இப்போ முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே திமுக கூட்டணிக்குள்ளே சில முரண்பாடுகள் எல்லாம் தோன்றிய போது கூட அந்த கூட்டணி வந்து இன்னும் பிரிவுக்கு ஆளாகவே இல்லை என்கிற கவலை வந்து எல்லாருக்கும் இருக்கிறது.
ம்
யாருக்கு? எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. எனவே திமுக கூட்டணியிலே வந்து அதிகாரத்திலே பங்கு கேட்டதற்கே கலவரம் நடந்தது. முதலமைச்சர் பதவியே கேட்டா முட்டிக்கிட்டு ஏதாவது நடக்காதா என்கிற ஆசையில அவர் கேட்கிறாரு.
ம் யாரு? திருமாவளவன் அவர்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு
திருமாவளவனுக்கு வந்து ஒரு தலித் முதலமைச்சராக வேண்டும் என்று சொல்வதன் வழியாக, அந்த தலித் இளைஞர்களுடைய ஒரு எழுச்சியை உருவாக்குவதன் வழியாக திமுகவுக்கு நெருக்கடி தர வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இதை பேசுகிறார்கள்.
அப்படின்ற நோக்கத்துல சொல்றாரு. சார், திருமாவளவன் அவர்களும் அதே மாதிரி தான் குறிப்பிட்டாரு. அதாவது தலித் மக்களை வந்து கவர்றதுக்காக ஆளுநர் அவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயம் பண்றாரு. அவர் ஆளுநர் அப்படின்ற பதவிக்கு ஜஸ்டிஸே பண்ண மாட்டாரு, பாதி நேரம் வந்து அரசியல்வாதியாக தான் வந்து இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
பாதி நேரம்னு சொன்னது தவறு.
ம்
முழு நேர அரசியல்வாதியாக இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக அவர் வேலை செய்கிறார். அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் அவர் வேலை செய்ய வேண்டுமே தவிர அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை போல நடந்து கொள்ளக்கூடாது. அந்த அரசியல் சாசனத்தினுடைய மாண்பையே மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக தற்குறித்தனமாகலாம் அவர் பேசுறாரு. தமிழ்நாட்டிலே வந்து சாதி அமைப்புகளை வந்து பாதுகாக்கக்கூடிய சனாதனம் தான் சிறந்தது என்று பேசிக்கொண்டு தலித்து முதலமைச்சராக வேண்டும் என்று சொல்வது சாத்தான் வேதம் ஓதுவதை போன்றது.
ம் சார், ஆனா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு சொல்றாருன்ற மாதிரி இதை பார்க்க முடியுமா?
அதைத்தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். யார் கொடுப்பதில்லை? அதான் இங்கே கேள்வி.
ம்
modi கொடுப்பாரா?
ம்.
ஒரு தலித்தை பிரதமராக்க வேண்டும் பாஜக அறிவிக்குமா? அங்கெல்லாம் போய் பேசலாம்ல அவரு. பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே போய் இதை நடைமுறைப்படுத்துவார்களா? பழங்குடியின மக்களின் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும், அவர்களுடைய தேவாலயங்களை உடைக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே மிகப்பெரிய கலவரத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். மணிப்பூர் கலவரத்துக்கு பின்னணியே என்ன? பட்டியலின மக்களை வந்து அவர்களுடைய சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்பதுதானே.
சார், என்னதான் நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் சொன்னாலுமே தமிழகம் வந்து மற்ற மாநிலங்களோட நல்ல முன்னேறி இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்படி முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலத்திலே வந்து ஒரு தலித் மக்களுக்கான ஒரு முன்னுரிமையோ அவங்க வந்து ஒரு அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது புரிய வருதா இந்த சூழல்ல?
வாய்ப்பே இல்லைன்னு யாரும் சொல்லலை, அதுக்கான சூழல் இன்னும் கனியவில்லை, காலம் இன்னும் கனியவில்லை அப்படிங்கிறப்ப
ம். ஸோ அந்த வகையில பின்தங்கி தான் இருக்கா சார் தமிழகம் இன்னும்?
இல்லை. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு கிறிஸ்தவரால் முதலமைச்சராக முடியுமா?
ம். ம்.
சிறுபான்மை மக்களை வந்து முதலமைச்சராக முடியுமா?
சார் அதான் சார், சிறுபான்மையருக்கும் தலித் மக்களுக்கும் இந்த மாதிரி இருக்கு.
கேள்வி இல்லை. இதை யார் தீர்மானிப்பது? வாக்காளர்கள் தானே தீர்மானிக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு வாக்காளர் மனதிலையும் சாதி குடி இருக்கிறதா இல்லையா?
ஸோ அந்த வகையில அப்ப இன்னும் தமிழகம் வந்து முன்னேற வேண்டியது இருக்குன்றீங்களா?
தமிழகம் இல்லை இல்லை, அதாவது ஒரு அரசாங்கம் என்பது, நிர்வாகம் என்பது அவங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கலாம், வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம், ஐடி கம்பெனியை உருவாக்கி கொடுக்கலாம்.
ம்.
இதைத்தான் அரசாங்கம் செய்ய முடியும். சாதி மனநிலையை அகற்றுவது என்பது ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத விஷயம். ஒவ்வொரு வீடுமே ஒரு ஜாதி சங்கமாகத்தான் இருக்கிறது. எங்க ஆளுக்கு தான் வீரம் இருக்கு, நாங்க தான் வந்து சிறந்தவங்க என்று சொல்லி சொல்லி ஒவ்வொரு குடும்பங்களையும் வளர்க்கிறார்கள். ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்குள்ளேயுமே தன்னை உயர்ந்தவன் என்றும் இன்னொருவனை தாழ்ந்தவன் என்றும் ஒரு கற்பிதத்தை கடவுளின் பெயரால், சாதியின் பெயரால், நம்பிக்கைகளின் பெயரால், பழக்க வழக்கங்களின் பெயரால், பண்பாட்டின் பெயரால் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து ஒருத்தருடைய ஆழ் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கைகளுக்குள்ளே வந்து அரசாங்கம் உள்ளே புகுந்து அதை அப்புறப்படுத்த முடியாது.
ம்.
அது சமூக சீர்திருத்தவாதிகளுடைய வேலை. அந்த வேலையைத்தான் தந்தை பெரியார் தன் வாழ்நாள் முழுக்க செய்தார். தன்னோடு பணிபுரிந்தவர்கள், தனக்கு கீழே இருந்தவர்கள், அண்ணாவை போன்றவர்கள், கலைஞரை போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சராக ஆனபோது கூட அந்த அதை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி பயணிக்காமல் ராஜாஜி வாழுகிற காலத்திலேயே பெரியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார் காங்கிரஸ் காலத்திலேயே. அதையெல்லாம் நிராகரித்து விட்டு தனக்கு வந்திருக்கக்கூடிய அதிகார பதவிகளை எல்லாம் விட்டுவிட்டு முழுக்க முழுக்க சாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், சமத்துவத்தை உருவாக்க வேண்டும், சூத்திரப்பட்டம் போக வேண்டும், நம்மை அடிமைகளாக நடத்தக்கூடிய ஒரு போக்கு இல்லாமல் போக வேண்டும் என்பதற்காக வாழ்நாள் முழுக்க பெரியார் உழைத்தார். அந்த பணியை செய்வதற்கு இந்த நாட்டிலே எவனுமே இல்லை. அதற்கு பதிலாக என்ன சொல்கிறார் என்றால், சாதியை ஒழிப்பதற்கு பதிலாக பெரியாரை ஒழிக்கிற வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலினுடைய சாபக்கேடாக இருக்கிறது.
சார், அதே மாதிரி இப்போ ஆளுநர் அவர்களுடைய இந்த கருத்துக்கு செல்வ பெருந்தகையும் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வகையில பாஜகவுடைய கட்சியின் தலைவராக ஒரு தலித்தை முதல்ல அறிவிப்பாங்களா? காங்கிரசுடைய கட்சியின் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு தலித்தாக ரெப்ரசென்ட் பண்ணி அவர் ஒரு தலைவராக இருக்கிறாரு. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய கட்சியின் தலைவராக இருக்கிறேன், ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தலித்தை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இவர் உருவாக்குவாரா? அந்த மாதிரியான சில கேள்விகள் எல்லாம் வந்து எழுப்பியிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது RSS அமைப்பு என்பது சித்பவ பார்ப்பனர்களினுடைய மேலாதிக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு.
ம்.
அதில் பிற்படுத்தப்பட்டவனை அடியார் வேலைக்கு சேர்ப்பதற்கு மட்டும்தான் அவர்கள் வந்து ஏற்பாடு செய்வார்கள். பெரும்பகுதி என்ன செய்வான் என்றால், சாதாரண நாட்களிலே ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனோடு சண்டை போட்டுக் கொண்டிருப்பான்.
அவனுக்கு தான் ஒரு இந்து என்கிற உணர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் கலவர காலங்களிலே மட்டும்தான் முஸ்லிம்களை தாக்குதல் நடத்துகிற போது, கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிற போது தான் தன்னை அவன் இந்துவாக உணர்வான் என்கிற காரணத்தினால கலவர அரசியல் செய்வதைத்தான் RSS தன்னுடைய அரசியல் கோட்பாடாகவே வைத்திருக்கிறது. இவர் கேட்ட கேள்வி சரியானது. முழுக்க முழுக்க இந்த rn ravi யே வந்து ஆரிய குலத்தை சேர்ந்தவர் தான், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்ப அவருடைய இடத்திற்கே ஒரு தலித் வர வேண்டும் என்று அவர் சொல்லலாமே, ஏன் முதலமைச்சர் வரைக்கும் அவர் போகணும்?
ம்
ஆளுநர் பதவிக்கு தலித்துக்கள் வர வேண்டும், அதற்கு பாஜகவிற்கு அவரே இடம் இடத்தை கொடுக்கலாமே, அந்த இடத்தை விட்டு தரலாமே. அப்படி எத்தனையோ தகுதி மிக்கவர்கள், படித்தவர்கள், கல்வியாளர்கள்லாம் தலித் சமூகத்திலே, ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே எத்தனையோ பேர் இருக்கிறார்களே. அவர்களை வந்து அவர் செல்வ பெருந்தகை சரியான கேள்வி கேட்டிருக்கிறார். அகில இந்திய அளவிலேயும் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தலித்தாக இருக்கிறார், காங்கிரசினுடைய அகில இந்திய தலைவர், மாநில தலைவரும் ஒரு தலித்தாக இருக்கிறார். இந்த மாற்றத்தை முதலில் உங்களுடைய பாஜக செய்யுமா என்ற சங்கியலை பார்த்து ஒரு சரியான கேள்வி அவர் கேட்டிருக்கிறார். இந்த அவர்கள் வாயளவிலே தான் வடை சுடுவார்களே தவிர நடைமுறையிலே எதையுமே செய்ய மாட்டார்கள். அதனால அவருக்கு ஆளுநர் பதவி வைப்பதற்கான எந்த தகுதியுமே இல்லை. அவரை விரைவில் தமிழ்நாட்டிலே இருந்து அப்புறப்படுத்துவது உச்சநீதிமன்றம் உத்தரவு போடணுங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.